திமுக தலைவர் MK.Stalin என்றால் உழைப்பு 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 என்று Murasoli நாளேடு தலையங்கம் தீட்டியுள்ளது. அது பற்றிய செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
M.K.Stalin என்றால் மிகச் சுருக்கமான கேள்விதான் அது. ஆனால் சுருக்கமான கேள்வியா இது? பதில் சொன்னார் கலைஞர். உழைப்பு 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 என்று மிகச் சுருக்கமான பதில்தான் இது. ஆனால் சுருக்கமான பதிலா இது? ஒன்றை மிக வலியுறுத்தி சொல்வதற்கு தமிழ் தென்றல் திருவிகாவின் பாணி அது. ஒன்றை மிக வலியுறுத்தி சொல்வதற்கு அதே சொல்லை 3 முறை பயன்படுத்துவார் திருவிகா. அதை சொல்லிவிட்டு மும்முறை சொல்வேன் என்பார். அந்த பாணியில் கலைஞரும் சொன்னார். கலைஞரை சொல்ல வைத்தது மு.க.ஸ்டாலினின் உழைப்பு என்பதற்கு உதாரணங்கள் தேவையில்லை. அந்த உழைப்பின் முப்பரிமாணத்தை தான் இப்போது பார்க்கிறோம். நாட்டியத்தில் சொல்வார்கள், லைட் வெளிச்சத்தில் மட்டுமல்ல இருட்டிலும் ஆட வேண்டுமென்று. அதாவது மேடையில் தன் பக்கம் விளக்கு வரும்போது ஒரு மாதிரியாகவும் விளக்கு இல்லாத போது ஆடாமலும் இருப்பது. இப்படி இருந்துவிடக் கூடாது என்பார்கள். அப்படித்தான் சிலர் இலக்கை அடைந்ததும் தன் உழைப்பையும் நிறுத்தி விடுவார்கள். அதன் பிறகு மேற்பார்வையாளராக மாறிவிடுவார்கள். கலைஞர் இருந்தபோது தளபதி மு.க.ஸ்டாலின் எப்படி உழைத்தாரோ அதை போலவே, இன்னும் சொன்னால் அதைவிட கூடுதலான உழைப்பை தந்துவிட்டார். தலைவர் கலைஞர் இருந்தபோது செய்ததை விட இன்று அதிகம் உழைத்ததற்கு காரணம் கலைஞரின் உழைப்பையும் சேர்த்து செயல்படுத்தியதாகவும் இருக்கலாம். ஜூனியர் விகடன் இதழுக்கு 21/4/2019 கொடுத்த பேட்டியில் தலைவர் மு.க.ஸ்டாலின் சொல்லி இருக்கிறார். எப்போதாவது அல்ல, தினமும் ஒவ்வொரு நொடியும் கலைஞரைத்தான் நினைக்கிறேன். அவர் நினைவுகள் தான் என்னை இயக்கிக் கொண்டு இருக்கின்றன. பெரும்பாலும் பள்ளி பருவத்தில் அப்பாவோடு மகன் இருப்பான். சிலர் மட்டும் கல்லூரி பருவத்திலும் வீட்டில் வளருவார்கள். திருமண வாழ்க்கை வந்ததும் தனியாக போய்விடுவார்கள். எப்போதாவது அப்பாவை சந்திப்பார்கள். ஆனால் பிறந்ததிலிருந்து இந்த 66 வயது வரை தினமும் அவரோடு இருந்தவன். காலை மாலை இரவு முழுவதும் அவரோடு இருந்தவன். அதனால்தான் அவர் நினைவாகவே இருக்கிறேன் என்றார். அண்ணா இறந்தபோது அவரது இதயத்தை தான் கலைஞர் இரவலாக கேட்டு வாங்கினார். கலைஞர் இறந்தபோது அவரையே முழுமையாக இரவலாக பெற்று என் இதயத்தில் வைத்திருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். கலைஞரும் ஸ்டாலினுமான உருவம்தான் இப்போது நாம் பார்ப்பது. அதைத்தான் திருவாரூர் தொடங்கி திருவாரூர் வரை பார்த்தோம். மார்ச் 20ஆம் தேதி திருவாரூரில் தனது பிரச்சாரத்தை தொடங்கினார் தலைவர் மு.க.ஸ்டாலின். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு திருவாரூர்தான் தலைநகர் என்றார். தலைவர் பிறந்த ஊர்தானே தலைநகராக இருக்க முடியும். ஏப்ரல் 16ஆம் தேதி மாலையில் பிரச்சார பயணத்தை நிறைவு செய்தார்.
திருவாரூர் தொடங்கி திருவாரூரில் முடித்தது சென்டிமெண்ட் அல்ல. தலைவரே திருவாரூரில் குறிப்பிட்டார், தேர் ஒரு இடத்திலிருந்து புறப்பட்டால் புறப்பட்ட இடத்திற்கு அந்த தேர் திரும்ப வந்து சேர வேண்டும், அப்பொழுதுதான் அந்த தேருக்கு மரியாதை என்றார். வாழ்நாளில் தோல்வியே அடையாத கலைஞரின் ஊரல்லவா அது என்பதும் அவரது எண்ணம். தலைவர் மு.க.ஸ்டாலின் கடந்த 28 நாட்களாக தமிழகத்தையே நீந்தினார். இரவும் பகலுமாக எத்தனை கூட்டங்கள்! பகல் என்றால் சாதாரண வெப்பமா? சுற்றுப்பயணம் தொடங்கும் முன்பே இந்த கோடையில் வெப்பம் அதிகமாக இருக்கும் என்ற தகவல் வந்துவிட்டது. கொளுத்தியது என்றால் உச்சந்தலையில் நெருப்பு வைத்தது போல இருந்தது. மணிக்கணக்காய் தனது தலைவனுக்காய் காத்திருந்தார்கள் மக்கள். ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு மணி நேரத்திற்கும் குறையாமல் பேசினார் தலைவர். ஒரு மணி நேரமும் வெயிலை மறந்து தலைவரை நினைத்தே உற்சாகமாக உட்கார்ந்திருந்தார்கள் மக்கள். பொதுக்கூட்டங்கள் மதியம் என்றால் காலையில் அவ்வூர் மக்களை நடந்து போய் தரிசித்தார் தலைவர். பேசி முடித்துவிட்டு அடுத்த ஊர் செல்லும் வழியில் சில கிலோமீட்டர் நடந்து சென்று வாக்கு கேட்டார். இரவில் பேசி முடித்ததும் சில கிலோமீட்டர் நடந்தார். இவரா நடந்து வருகிறார் என்ற அதிர்ச்சியுடன் மக்கள் கை கொடுத்தார்கள். மக்களோடு மக்களாக நடந்தார். பொதுக்கூட்டம், நடைப்பயணத்தோடு பல ஊர்களில் வேன் பிரச்சாரமும் செய்தார். குறிப்பாக சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்கும் தொகுதியில் வேன் பிரச்சாரம் செய்தார். குறிப்பிட்ட இடத்திற்கு அவர் வருகிறார் என்பதே சில மணி நேரத்திற்கு முன்பாகத்தான் அந்த பகுதிக்கே அறிவிக்கப்படுகிறது. ஆனாலும் தேனடையாக மக்கள் திரண்டார்கள். பொதுக்கூட்டம், வேன் பிரச்சாரம், நடைப்பயணம் என மும்முனை தாக்குதலை நடத்தியதன் மூலம் கலைஞர் கொடுத்த உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்ற பட்டத்தை உறுதிப்படுத்திவிட்டார் தலைவர் மு.க.ஸ்டாலின் அவர்கள். இந்த தேர்தல் என்பது அவரின் தேர்தல். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் என்பதை தாண்டி தமிழ் இன தலைவராக அவரை இத்தாய் தமிழகம் அங்கீகரித்து ஏற்று அரவணைத்த தேர்தல் இது. 2 நாட்களுக்கு முன் எழுதிய கடிதத்தில் உழைப்பதை தவிர வேறெதையும் அறியாதவனாக என்று எழுதினார். வெறும் எழுத்தல்ல, வாழ்க்கை என்பதை நிரூபித்தும் விட்டார்.